நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்யணும்னா அதற்குன்னு சில செலவுகள் இருக்குது. நீதிமன்ற அனுபவமும் இருக்கவங்களுக்கு தெரியும், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கோர்ட் ஃபீ என்று சொல்லுவார்கள், நீதிமன்ற கட்டணம். அந்த நீதிமன்ற கட்டணம் வந்து ஸ்டாம்ப் பேப்பர் மாதிரியே இருக்கும். நீங்கள் சேல் டீடெல்லாம் சேல் டீட் ஒன்று பண்ணுறீங்க, இல்லை பவர் ஆஃப் அட்டர்னி பண்ணுறீங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னா ஸ்டாம்ப் வாங்குகிறோம் பாருங்கள், அதே மாதிரி இருக்கும் ஸ்டாம்ப்பு. ஆனால் அந்த ஸ்டாம்ப்பு ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து ஜுடிஷியல், இன்னொன்று நான் ஜுடிஷியல். ஜுடிஷியல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஜுடிஷியல்னால் நீதித்துறை சார்ந்தது, நான் ஜுடிஷியல் நீதித்துறை சாராதது. இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேல் டீடு ரெஜிஸ்டர் பண்ணுறோம், பவர் ஆஃப் அட்டர்னி பண்ணுறோம், அக்ரிமெண்ட் பண்ணுறோம், ஒரு லீஸ் டீட் போடுறோம். இதெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு உள்ளே வரல. தேவைப்பட்டால் எதிர்காலத்தில் எப்போவாது நீதிமன்றத்துக்கு வரலாம், அது வேறு விஷயம். நீதிமன்றத்துக்கு வெளியே நடக்கிறதுனால இது நான் ஜுடிஷியல். நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு தாக்கல் பண்ணும்போது பணம் கட்டுறோம் பாருங்கள், அதுக்கு ஸ்டாம்ப் பேப்பரை வாங்கி தான் கட்டுவோம், அது ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர்ஸ்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வில்லைகள் இருக்கும், ஸ்டாம்ப்பு. உங்களுக்கு சாதாரண போஸ்டல் ஸ்டாம்ப் தெரியும், 5 ரூபா 10 ரூபாய்க்கெல்லாம் போஸ்டல் ஸ்டாம்ப்பு, தலைவர்களுடைய படம் போட்டுலாம் இருக்கும் பாருங்கள், போஸ்டல் ஸ்டாம்ப். அதை தவிர ரெவென்யூ ஸ்டாம்ப் ஒன்று உண்டு, சின்னதாக இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸில் கிடைக்கும். இதை தவிர நீதிமன்ற ஸ்டாம்ப்னே ஒன்று உண்டு. அது 50 பைசாவிலேருந்து 1 ரூபா, 5 ரூபா, 2 ரூபான்னு இருக்கலாம். இதுவும் அந்த நீதிமன்ற கட்டணம் செலுத்துவதற்கு பயன்படும். அப்போ ஸ்டாம்ப் பேப்பராகவோ அல்லது நீதிமன்ற வில்லைகளாகவோ இதை செலுத்தலாம். இப்போ ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க. என்ன கேள்வின்னா, இதுக்கு செலவு பண்ண முடியாத நிலைமையில் ஒருவர் இருக்கிறார், அவர் எப்படி வழக்கு தாக்கல் பண்ணுவார்? எந்த வழக்குக்கு எவ்வளவு கட்டணம் அப்படின்னு நீதிமன்ற பட்டியல் இருக்குது. ஒரு ரிட்டு தாக்கல் பண்ணணுமா, இவ்வளோ ரூபா பணம் கட்டணும். ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு சூட்டு தாக்கல் பண்ணணுமா, அதுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் பணம் கட்டணும். சப்போஸ் மணி ரிகவரி மாதிரி பணம் திரும்பி வாங்குறதுக்குன்னா அது என்னுடைய வேல்யூ பார்ப்பாங்க, வேல்யூக்கு தகுந்த மாதிரி ஸ்டாம்ப் பேப்பர் கட்டணும். ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் வருது சொத்து தொடர்பாக, அதுக்கும் அதை மாதிரி. அப்போது உங்களுக்கு வந்து இது இது கட்டணம். இது முடியாத நிலைமையில் இருக்க ஒருத்தருக்கு என்ன வழி? நீங்கள் லீகல் எய்ட் போர்டுன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கலாம், இலவச சட்ட உதவி கழகம் அல்லது இலவச சட்ட உதவி மையம் இருக்குது. தமிழ்நாட்டு அளவில், மாநில அளவுலையும் உயர்நீதிமன்ற கேம்பஸில் இருக்குது, ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருக்குது. இங்கே ஏழைகள் வந்து அணுகலாம், எங்களுக்கு இந்த உதவி பண்ணுங்கன்னா இலவச சட்ட உதவி கழகத்தில் அந்த கோரிக்கை மனுவை பரிசீலித்து அது விசாரணைக்கு ஏற்று அது சரியாக இருக்கும்னாக்கா அவங்களே கேஸ் போட்டு உதவி பண்ணலாம். இதை தவிர இன்னொரு வழி இருக்குது. அது என்னென்னா, நம்ம சில சமயம் பார்த்துருக்கோம், சிபிசி சிஆர்பிசின்னு ரெண்டு சட்டங்கள். அந்த சிஆர்பிசி அப்படின்றது என்னென்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், குற்றவியல் நடைமுறை சட்டம். நீதிமன்றங்களில் குற்ற பின்னணி கொண்ட கிரிமினல் வழக்குகள் எப்படி நடக்கணும்னு சொல்கிறது சிஆர்பிசி. சிபிசினா சிவில் ப்ரொசீஜர் கோட், உரிமையியல் நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய வழக்கு. இந்த சிபிசி நீதிமன்ற கட்டணம் செலுத்த முடியாத ஏழைகளுக்கு இந்த இலவச சட்ட உதவி கழகத்தை தவிர சிபிசி சொல்கிற ஒரு வழிமுறை என்னென்னா, அவங்களுக்கு இண்டிஜென்ட் பர்சன் என்று சொல்கிறார்கள். ஏழைகள்னு வச்சுக்கோங்களேன், சுருக்கமாக சொன்னால் ஏழைகள், பணம் கட்டக்கூட முடியாதவங்க, அவங்க சூட் ஃபைல் பண்ணுறதுக்கு ஒரு வழி என்னென்னா, நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் பண்ணும்போது முதல்ல ஒரு அப்ளிகேஷன் சேர்த்து போடுவாங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து ஒரு இண்டிஜென்ட் பர்சன், என்கிட்ட பணம் இல்லை, இந்த வழக்குக்கு ஒரு 20,000 ரூபாய் இல்லை 30,000 ரூபாய் நான் படி கட்ட வேண்டியிருக்கு, ஸ்டாம்ப் சார்ஜ் பே பண்ணணும், என்கிட்ட பணம் இல்லை, அதனால் என்னை வந்து பாப்பரிஸ் சூட்னு சொல்லுவாங்க, பணம் இல்லாதவர்கள் நடத்தக்கூடிய வழக்கு மாதிரி என்னை இண்டிஜென்ட் பர்சனாக ஏற்றுக்கொண்டு என்கிட்ட நீதிமன்ற வில்லைகள் கேட்காம நீங்கள் கேஸை எடுத்து நடத்தணும் அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்ணணும். இப்போ நீதிமன்றம் வந்து இந்த மனு உண்மையான்னு பார்க்கும். அதாவது இந்த மனு வந்து வழக்கு அல்ல, நீதிமன்ற கட்டணம் செலுத்தாமல் வழக்கை ஃபைல் பண்ணுறதுக்கு ஒரு பெர்மிஷன் கேட்குற மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த அப்ளிகேஷனை நீதிமன்றம் முதல்ல விசாரணைக்கு எடுத்து அந்த அப்ளிகேஷனை ஆராய்ந்து பார்க்கும். உண்மையா? எது உண்மையா? என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறானே அது உண்மையா? உண்மையிலேயே அவன் ஏழைதானா? ஏழைன்னா எந்த அளவுக்கு ஏழை? இந்த ஒரு 30,000 40,000 50,000 இல்லை ஒரு 10,000 கூட கட்ட முடியாத அளவுக்கு அவங்ககிட்ட ஒன்றும் இல்லையா? அதே நேரத்தில் வழக்கு வந்து உண்மையான வழக்கா? இதெல்லாம் ஆராய்ந்து பார்ப்பார்கள். அது உண்மை அப்படின்னு நீதிமன்றம் முதல்ல நம்பணும். அவன் சொல்லக்கூடிய கருத்து, அதுக்கு சப்போர்ட்டாக அவன் ஃபைல் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்டு, இதெல்லாம் பார்த்துட்டு, ஆமாம் இவன் வந்து கையில் பணம் இல்லாதவன், ஒன்றும் இல்லை, இவனால் வழக்குக்கு பணம் கட்ட முடியாது, அதனால் இவன் வழக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்ச உடனே கூட நீதிமன்றம் எடுத்துக்காது. இப்போ நீதிமன்றம் என்ன செய்யும்னா, இவன் யாருக்கு எதிராக வழக்கு ஒருத்தருக்கு எதிராக தானே வழக்கு போடுவான், அவனுக்கு கோர்ட்டு நோட்டீஸ் அனுப்பும். எதில்? அந்த வழக்கில் இல்லை, இண்டிஜென்ட் பர்சனா, பணம் இல்லாதவனா, ஸ்டாம்ப் பேப்பர் வாங்க கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறானே, இதை ஒத்துக்கலாமா? உன் கருத்து என்ன? உனக்கு அதில் ஏதாவது கருத்து மாறுபாடு இருக்கா? அவன் உண்மையிலேயே பணம் இல்லாதவனா, இல்லை ஏதாவது பொய் சொல்கிறானா? உன் கருத்தை நீ சொல் அப்படின்னு நீதிமன்றம் கேட்கும். இப்போ எதிர்வாதி வந்து வழக்கை பற்றி பேசக்கூடாது, ஒரே பாயிண்ட் தான் பேசணும். என்ன, இவன் வந்து சொல்கிறது பொய்ங்க, பணம் வச்சிருக்கான், சும்மா நடிக்கிறான் அப்படின்னு இவ அதர் சைடு நிரூபிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இண்டிஜென்ட் பர்சனாக கேஸ் ஃபைல் பண்ண முடியாது, பணம் கட்டி தான் ஃபைல் பண்ணணும்.
இப்போ இவன் சொல்லியே நீதிமன்றம் இல்லை இல்லை உண்மையிலேயே அவன் ஏழை கன்வின்ஸ் ஆகிட்டாங்கன்னா சூட்டை நம்பர் பண்ணி பணம் கட்டாமல் அவன் ஸ்டாம்ப் பேப்பர் பே பண்ணாமல் அவன் வழக்கு நடக்கலாம். இதுதான் அங்கே ப்ரொசீஜர். இப்போ ஒரு வழக்கு, இந்த வழக்கு என்னென்னா, ஒருத்தர் இந்த மாதிரியா ஒரு சூட்டை ஃபைல் பண்ணி, எனக்கு இவருக்கு எதிராக நான் ஒரு சூட்டு ஃபைல் பண்ணுறேன், எனக்கு ஏதோ ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க, ஒரு சூட் ஃபைல் பண்ணிவிட்டு கூட ஒரு மனு தாக்கல் பண்ணுறார், என்கிட்ட பணமே கிடையாதுங்க, இந்த படி கட்டுற அளவுக்கு கூட, எதுக்கு ஸ்டாம்ப் சார்ஜஸ் பே பண்ணக்கூடிய அளவுக்கு சம்மன்ஸு நோட்டீஸு சம்மன் எடுக்கக்கூடியது கூட என்கிட்ட பணம் கிடையாது, அதனால் என்னை இன்ஃபார்ம் ஆஃப் பாப்பரிஸ் மாதிரி ஒரு இன்டிஜென்ட் பர்சனாக பணம் இல்லாதவனாக இதை வழக்கு எடுக்கணும்னு மனு போட்டார். கோர்ட்டு அதை பார்க்குது, சரி இவன் சொல்கிறது வந்து உண்மையாக தான் இருக்குது, அதனால் இந்த மனுவை ஏற்றுக்கலாம், எதுக்கு நீங்கள் வந்து இவர் யார் மேலே கேஸ் போடுறதா சொல்கிறாரோ அவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு அவனுக்கு ஒரு நோட்டீஸ் போகுது. இப்போது இவன் யார் மேலே கேஸ் போடுறான் பாருங்கள், அவன் வந்து ஒரு பதில் போட்டான். எதுக்கு பதில் போட்டான்? கேஸுக்கு கிடையாது, இவனை வந்து இவன் இன்டிஜென்ட் பர்சன் சொல்கிறது தப்பு, சும்மா சொல்கிறான் அப்படின்றதுக்கு ஒரு வழக்கு போட்டு கவுண்டர் போட்டான், பதில் போட்டுட்டு 3 காரணங்கள் சொன்னான். அவன் பணம் இல்லைன்னு சொல்கிறது பொய், பணம் வச்சிருக்கான். 3 காரணம். ஒன்று, கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று அதில் பணம் நிறைய வந்துச்சு அவனுக்கு, அந்த பணம் வந்தது, பணம் இல்லைன்னு அவன் சொல்கிறது தப்பு ஒன்று. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டியை சொல்லி இதில் வந்து அவனுக்கு ஷேர் இருக்குது, அந்த ஷேர் இருந்தால் அந்த ஷேர் இவனுக்கு தானே வரும், அப்போ பணம் இல்லைன்னு சொல்கிறது தப்பு. மூணாவது ஒரு காரணம், ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு பாருங்கள், அவனோட பேங்க் அக்கௌண்ட்டு இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் பணம் இல்லைன்னு சொன்ன உடனே இவன் எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கானோ பேங்க்குக்கு போய் அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்த்து பேங்க் அக்கௌண்ட்டில் பாருங்கள் பணம் இருக்குது. எப்போ பணம் இருக்குது, இவன் என்னைக்கு வழக்கு நான் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறானோ அன்னைக்கு அதில் பணம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு பதில் போட்டான். இப்போ நீதிமன்றம் இதை விசாரிக்குது. இப்போ முதல் பாயிண்ட் என்ன, அவன் ஏற்கனவே சொத்து விற்று பணம் வந்திருக்குன்னு சொல்கிறான் பாருங்கள், அதை நிரூபிக்க முடியல, ஆவணம் இல்லை, அதை நீதிமன்றம் அந்த கன்டென்ஷனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ரெண்டாவது, வேற ஒரு ப்ராப்பர்ட்டியில் இவனுக்கு ஷேர் இருக்குன்னு சொன்னானே, அதை சொல்கிறானே தவிர நிரூபிக்க முடியல, அதனால் அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மூணாவது பாயிண்ட்டு மாட்டிடுச்சு. எப்படின்னா, பேங்க்கில் உண்மையிலேயே ஒரு நிறைய பணம், இவன் எவ்வளோ ஸ்டாம்ப் பேப்பர் கட்டணுமோ அதை விட அதிகமாக கூட 10,000 ரூபாய் பணம் இருக்குது, இருந்திருக்கதை நிரூபிச்சிட்டான். இப்போ நீதிமன்றம் என்ன பணம் இருக்குது ஏன் போய் சொன்னேன்னு கேட்டுச்சு. அதுக்கு அவன் என்ன சொன்னான், நீங்கள் பாருங்கள், அதுக்கு அடுத்த வாரத்தில் நான் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு கட்ட வேண்டிய பணங்க அது, அதனால் அந்த பணத்தை ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுச்சு, அதனால் அவன் சொல்கிறது ஒத்துக்காதீங்கன்னொடனே அந்த கீழ்கோர்ட்டு ஒத்துக்குச்சு. சரி உண்மையிலேயே அவனுக்கு பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அவனை பணம் இல்லாதவனாக கேஸ் நடத்த அனுமதி கொடுத்துருச்சு. இப்போ எதிர்கட்சிக்காரன் ஹைகோர்ட்டுக்கு வந்தான்.
கீழ்கோர்ட் ஒத்துக்கிட்டது தப்பு. ஏன்னா வழக்கு தாக்கல் பண்ண அன்னைக்கு அவன் பேரில் பணம் இருந்தது பேங்க்கில். அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழித்து அவன் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணதெல்லாம் வேறு விஷயம். பணம் இல்லவே இல்லைன்னு சொன்னது தப்பு. பணம் இருக்குது, இதை நான் மெடிசனுக்கு யூஸ் பண்ணணும்னு கூட அவன் சொல்லலை அப்படின்னு சொன்னோடனே உயர்நீதிமன்றம் அதை ஒத்துக்குச்சு. இது வந்து சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னா ஒரு என்ன இருக்கோ அதை நீதிமன்றத்துக்கு மறைச்சிட்டான் அவன். பணமே இல்லைன்னு சொன்னால் அன்றைக்கி அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, அவன் எதுக்கு செலவு பண்ணான் பின்னாலன்றது வேறு விஷயம். சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட் ரொம்ப அஃபென்ஸு, மறைக்கக்கூடாது. அதனால் அவனுக்கு வந்து இந்த அனுமதி கிடையாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்போ உண்மையிலேயே பணம் இல்லாதவர்கள் பணம் இல்லைன்றதை நிரூபித்து இண்டிஜென்ட் பர்சனாக நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் பண்ணலாம்.